இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த அரசியல் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது, இந்த ஆன்மீகத்தை சார்ந்தவங்க, ஆன்மீகம்னா தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க, தெய்வத்துக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஆலயத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க, இந்த ஆன்மீகவாதிகள் அப்படியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் அந்த நினைச்ச ஃபீல்டில் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புண்டு. இதை விட பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன். ரெண்டாவது வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு இன்ஜினியராக நான் இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா பெரிய கம்பெனியில் நான் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்கேன். ஆனால் எனக்கு ப்ரமோஷன் இல்லை, எனக்கு சம்பளம் உயரவில்லை. ரெண்டாவது நான் வந்து உழைக்கிறேன் தவிர என் உழைப்பு மற்றவங்க தான் நல்லா இருக்கிறேன் தவிர என் உழைப்பு எனக்கு நல்லா இல்லைங்க. இப்படி புலம்புறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தைரிய உங்களுக்கு ராகு பகவான் கண்டிப்பாக ராகை போல் கொடுப்பார் இல்லை, அதாவது கேதை போல் உங்களுக்கு எடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தைரிய ராகு உங்களுக்கு அருமையான ஒரு பேரும் புகழும் வாங்கி கொடுக்குற போகிறாரு. இதில் மாற்றம் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த ராகு கேது பயிற்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, நம்ம அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே அதாவது ராகு கேது பயிற்சி ஒரு மனிதனுக்கு நல்லது கொடுப்பாரா இல்லை கெட்டது கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா, நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா இந்த ராகு கேது மட்டும்தான். ஏன்னா ராகு கேதுக்கு வந்து ராசி கிடையாது, வீடு கிடையாது, நட்சத்திரம் மட்டும்தான் உண்டு. ராகுக்கு 3 நட்சத்திரங்களும் கேதுக்கு 3 நட்சத்திரங்களும் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோன்னா எப்பயுமே அதாவது இந்த ராகு கேது வந்து அவங்களுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலாக கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு மனிதன் நல்லா சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவருக்கு ஒரு பொண்டாட்டி புள்ளை இல்லை. அப்போ அவருக்கு யார் கொடுப்பாரு? அவரை யார் பார்த்துக்கிறாங்களோ, அவருக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ, அவருக்கு யாருக்கு அதாவது உதவி பண்ணுறாங்களோ அவருக்கு தானே அவர் கொடுத்து உதவி பண்ணுவார். அந்த மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த 2025 to 2026 வரைக்கும், அதாவது 2025 மே மாதம் 18ஆம் தேதி முதல் 2026 டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு வருஷம் 6 மாதம் 19 நாள் இந்த ராகு கேது பயிற்சி இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படி பார்த்தா, பொதுவாக ராகு கேது அப்படின்னா சர்ப கிரகம். சர்ப கிரகம் அப்படின்னா ராகுன்னா தலை, கேதுன்னா நம்ம வாலுன்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா காலச்சுத்தன பாம்பு மாதிரின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக பார்த்தாருன்னா கோடி நன்மை, அதே ஒரு சிலர்லாம் காலை சுற்றிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அப்படியே ரொம்ப டவுன் ஆகி கீழே வந்துடுவார். அந்த மாதிரி கிரகம் தான் இந்த ராகு கேது. ஆனால் வக்கர கிரகன்றதுனால எப்பயுமே அவர் ரிவர்ஸில் தான் போவார். சாப விமோச்சனத்தில் சிக்கன கிரகம் தான் இந்த ராகு கேது. அப்படியாப்பட்ட இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ராகு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ தைரிய ராகுவாக வந்திருக்கிறார். சுகஸ்தான ராகுலிருந்து அதாவதுன்றது தைரிய ராகுவாக வந்திருக்கிறார். பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து என்ன வேணும்னா தைரியம் ஒன்று இருந்தால் இந்த உலகத்தை ஆளலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த அரசியல் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது, இந்த ஆன்மீகத்தை சார்ந்தவங்க, ஆன்மீகம்னா தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க, தெய்வத்துக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஆலயத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க, இந்த ஆன்மீகவாதிகள் அப்படியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் அந்த நினச்ச ஃபீல்டில் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புண்டு. இதை விட பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன், ரெண்டாவது வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு இன்ஜினியராக நான் இருக்குங்க, ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா பெரிய கம்பெனியில் நான் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்கேன், ஆனால் எனக்கு ப்ரமோஷன் இல்லை, எனக்கு சம்பளம் உயரவில்லை, ரெண்டாவது நான் வந்து உழைக்கிறேன் தவிர என் உழைப்பு மற்றவங்க தான் நல்லா இருக்கிறேன் தவிர என் உழைப்பு எனக்கு நல்லா இல்லைங்க, இப்படி புலம்புறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தைரிய உங்களுக்கு ராகு பகவான் கண்டிப்பாக ராகை போல் கொடுப்பார் இல்லை, அதாவது கேதை போல் உங்களுக்கு எடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தைரிய ராகு உங்களுக்கு அருமையான ஒரு பேரும் புகழும் வாங்கி கொடுக்குற போகிறாரு, இதில் மாற்றம் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மண்ணு மனம் வாங்கணும், அது கிரையம் பண்ணணும், இல்லை வாங்கிட்டேன் கிரையம் பண்ண முடியலை, என்னால் சொந்த வீடு கட்ட முடியலை, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம்னு முயற்சி பண்ணுறேன், என்னால் வாங்க முடியலை, மொத்தத்தில் எனக்கு வந்து என் திறமை இருக்குது, அந்த திறமைக்கு தகுந்த அளவுக்கு என்னால் வெளிப்படுத்த முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணு மனை வாங்குகிற யோகம், வீடு வாசல் கட்டுற யோகம், அதாவது நீங்கள் வெளிநாடு கூட நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தைரிய ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதனால் இந்த ராகு வந்து உங்களுக்கு தைரிய ராகுவாக வர்றதுனால மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வர்றதுனால உங்கள் ராசியை மூணாம் இடமா பார்க்குறாரு. அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது பார்வை உண்டு. சனி கிரகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 7 10. அதே வந்து ராகு கேதுக்கு பார்த்தீங்கன்னா 3 7 11. குரு பார்த்தீங்க அப்படின்னா குருவுக்கு வந்து 5 7 9. செவ்வாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 4 7 8. பொதுவான பார்வை 7. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது வந்து எப்பயுமே நான் முன்னே சொன்னேன், இந்த ராகு கேது வந்து வக்கர கிரகம், பின்னாடி தான் வருவார்னு. அப்போ மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வரும்போது மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு.
அதுதான் உங்களுக்கு தைரியஸ்தானமாக இருந்து பார்க்குறாரு. ராகுகேதுடைய பார்வை 3, 7, 11 சொன்னோம் பார்த்தீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிலிருந்து 3வது ராசியாக உங்கள் தனுசு ராசி தான் பார்க்குறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா 100% இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அருமையான அருமையான ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாரு. நீங்கள் கண்டிப்பாக கணவனும் மனைவியை உக்காந்து பேசியிருப்பீங்க, யோசனை பண்ணியிருப்பீங்க. இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, நம்ம குழந்தைய நம்ம பிள்ளைங்களை எங்கே படிக்க வைக்கலாம், இல்லை அதாவது இந்த மாதிரி போனால் நல்லா இருக்குமா, இல்லை இது செஞ்சால் நல்லா இருக்குமா, இது போல் நிறைய நீங்கள் பேசியிருப்பீங்க. ஆனால் எதுவுமே உங்களுக்கு நடந்திருக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி இல்லாமல், பட்ட பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லாமல் ரொம்ப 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 சிரமப்பட்டிருப்பீங்க. அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற மாதிரி குழப்பத்தில் தான் இருந்திருப்பீங்க. அந்த குழப்பம் இப்போ உங்களுக்கு சரியாக போகுது. தைரிய ராகுவை வராரு. உங்களோட கனவு கண்டிப்பாக நனவாக போகுது. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ராகு உங்கள் ராசியை 3ஆம் இடமா பார்க்குறாரு. இது ஒன்று. அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கிய கேதுவாக வர்றார். அதாவது 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறார். பாக்கிய கேதுவாக போகிறார். அப்படி போகக்கூடிய நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச பாக்கியம், இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் பாக்கியம், குழந்தை பாக்கியம், தொழில் பாக்கியம், வெளிநாடு போகிற பாக்கியம், இது போல் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீடு வாசல், இந்த மாதிரி நிறையா அந்த பாக்கியஸ்தானத்துக்களை எதிர்பார்ப்பீங்க. இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குது. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 60% வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறாரு இந்த ராகு கேது மட்டும் 100%. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, இதில் மாற்றமே கிடையாது. தைரிய ராகு பாக்கியஸ்தானத்தில் கேது வராரு. இப்படி வரும்போது இதுக்கு முன்னாடியே 2 கிரகங்கள் பயிற்சி ஆயிட்டாரு, அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சியானார். அந்த சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது வந்து அர்த்தாஷ்டம சனியே வந்து உக்காந்துட்டார். ஆனால் அர்த்தாஷ்டம சனியே வந்து உக்காந்தாலும் சனி பார்வை நான் முன்னே சொன்னேன் 3, 7, 10. அப்போ மீன ராசியிலிருந்து 3ஆம் இடமா ரிஷப ராசி, 7ஆம் இடமா பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, 10ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ சனி பார்த்தா கோடி புண்ணியம், தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அப்போ தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதியே உங்கள் ராசி, அதுவும் தொழில் ஸ்தானத்தையே பார்க்குறார். தொழிலுக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தையே பார்க்குறாரு, 10ஆம் இடமா பார்க்குறாரு இல்லையா? அப்போ உங்கள் தொழிலில் இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட அந்த சங்கடம், சலிப்பு, கடன், தொந்தரவு, பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் வெளியில் வரலாம். அதாவது முடியாது, நம்ம வந்து நம்மளால் இதுக்கு மேலே வாழ முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த சனி 10ஆம் இடமா உக்காந்து உங்களுக்கு பலன் கொடுக்குறாரு. அப்போ சனி 10ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. அதே மாதிரி ராகு 3ஆம் இடமா பார்க்குறாரு. இது இல்லாமல் அடுத்தது குரு பயிற்சியானார் பார்த்தீங்களா? சனி பயிற்சிக்கும் ராகு கேது பயிற்சிக்கும் சென்டரில் இடப்பட்ட காலத்தில் மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சியானார் பார்த்தீங்களா? அந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்தர குருவாக வரார். உங்களுக்கு சூப்பரான நேரம். கலஸ்தர குருன்னா 7ஆம் இடத்துக்கு வரார். 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறார்.
அப்போ கலஸ்திர குரு அப்படின்னா திருமணஸ்தானம், கலஸ்திரஸ்தானம்னா திருமண யோகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காத ரொம்ப பேர் புலம்பிகிட்டு இருப்பீங்க. நாம் பார்த்துட்டு வர நேரம் நம்ம இந்த பொண்ணு கல்யாணம் ஆகுதே, நமக்கு ஆக மாட்டேங்குதே அப்படி நினைக்கிறவங்களுக்கு சரி, இல்லை நம்மளை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு நடக்குதே நமக்கு நடக்க மாட்டேங்குதே நினைக்கிற ஒரு பெண்களுக்கும் சரி. அதே மாதிரி இந்த கலஸ்திர குரு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா குரு பார்வை தான் கோடி புண்ணியம். குரு எந்த பார்வையை பார்க்குறாரோ அந்த இடத்த உடனே அதை செயல்படுத்தி விடுவார். அவர் தான் குரு. ராஜான்னு சொல்கிறோம், கேப்டன் சொல்கிறோம், தலைவர்னு சொல்கிறோம். குரு பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்கிறோம். அப்படி பார்த்தா குரு பகவான் உங்களுக்கு கலஸ்திர குருவாக வர்றதுனால இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அதே மாதிரி 2026 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி ஒரு வருஷம் 17 நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிற திருமண யோகத்தை முதல்ல முடிக்கிறார். ஒரு சிலருக்கெல்லாம் முதல் வாழ்க்கை தவறி போய் கட்டாயி இன்னொரு வாழ்க்கை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பிரகாசமான நேரம், அருமையான ஒரு நேரம். அப்போ அந்த குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிற குரு வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை சொன்னேன் 5, 7, 9 இந்த கிரகத்தினோட பார்வைகளெல்லாம் நான் வந்து ஏன் உங்களுக்கு நான் முன்ன ஆல்ரெடி சொல்லிட்டேன்னா, ராகுவுடைய பார்வை 3, 7, 11ங்கும் போது ராகு 3ஆம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாருன்னு சொன்னேன். சனி பார்வை 3, 7, 10ன்னு சொல்லும்போது அந்த சனி 10ஆம் இடமா பார்க்குறாருன்னு சொன்னேன். குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9ன்னு சொல்லும்போது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரும்போது 5ஆம் இடமா பார்த்தீங்கன்னா துலா ராசியும் 7ஆம் இடமா பார்த்தா உங்கள் தனுசு ராசி தான் பார்க்குறாரு. உங்கள் வீட்டுக்கு அதிபதியே குரு தான். குரு வந்து குரு வீட்டையே பார்க்குறாரு, அது மாங்கல்ய ஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ கலஸ்திரஸ்தானம் சூப்பராக இருக்கும். அப்போ இந்த உடல் உபாதிகள் சரியாகும், திருமண யோகம் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிடுவீங்க. நிறைய கேள்விகள் எல்லாம் உங்கள் மனசில் இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே இந்த வருஷம் தான் உங்களுக்கு பதில் கிடைக்க போகுது. ஏன்னா அந்த 3 கிரக பயிற்சியுமே ஒரு ராசி பார்க்குறது வந்து பார்த்தா உங்கள் ராசி பார்க்குறாங்க. இப்படி பார்க்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை, சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே பொது பலனில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ராகு பார்வை 3, சனி பார்வை 10, குரு பார்வை 7, இதெல்லாம் நல்லா இருக்குது. இதே வந்து கோச்சாரத்தில் செவ்வாய் பயிற்சி அடையும் போது 4, 7, 8 அதுலேயும் உங்களுக்கு செவ்வாய் பார்வை பார்த்தாருன்னா அந்த 4 பார்வை உங்கள் மேலே படும்போது கண்டிப்பாக உங்களுடைய அந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு நமக்கு தேவை மூணே மூணு விஷயங்கள் தான். சுய ஜாதகம் நல்லா இருக்கணும். அந்த சுய ஜாதகத்தில் கிரக கோச்சாரங்கள் நல்லா இருக்கணும். அதாவது அந்த கிரகத்தினுடைய நிலைப்பாடு, ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத பார்க்கணும். அடுத்தபடி அந்த திசா புத்தி நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறதுக்கு முக்கிய பங்கு பார்த்தீங்கன்னா திசா புத்தி தான். அதனால் உங்கள் திசா புத்தி, உங்களுடைய கிரக நிலைகள், உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 3 பயிற்சிகளுமே உங்களுடைய வாழ்க்கையில் வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம்.
சரிங்களா? இது பாருங்கள், நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். இது வரைக்கும் இப்படியே கஷ்டப்பட்டுருப்பீங்க. நான் சொல்கிறது இதுக்கு மேலே தான் உங்களோட நேரம் நல்லா இருக்குது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.